மாதம் அமாவாசை சிறப்பு வழிபாடு பதினாறு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது அதிகாலை முதல் துவங்கி ம அன்று நள்ளிரவு கடந்து பதினேழாம் தேதி நள்ளிரவு இரண்டு மணி, அதாவது விடியகாலை இரண்டு மணி அளவில் முடிவடைகிறது. இருபத்தி ரெண்டு மணி நேரம் சுமாராக அமாவாசை இருக்கிறது. இந்த வெளிநாட்டு அன்பர்கள் உங்களுடைய உள்நாட்டு சூரிய உதய தினத்தை அனுசரித்து அந்த அளவுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அழைக்கவும். Yogadandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. For foreigners, please check your local sunrise time and <coughs> adjust to I S T time. Pray as your local sunrise time as per our I S T time. Thank you. Any doubts, call me. Yogathandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai. பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடியது. இந்த கொரோனா வைரஸ்னால் மரணம் அடைந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், நம்முடைய நாட்டை காக்கிற இராணுவத்தினர், உண்மையாகவே க பணியில் இருக்கும்போது சிறப்பாக பணியாற்றி காவல்துறையில் உயிரிழந்த சேவை மனப்பான்மையுடைய வீரர்கள், பல்வேறு தியாகிகள், நல்லோர்கள், பல்வேறு தன்னார்வலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து யாரெல்லாம் எப்படி மரணம் அடைந்தார்களோ அவர்களுக்கு இன்று முக்கியமான நாள், மோட்ச தீபம் ஏற்ற வேண்டிய நாள். அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த புரட்டாசி அமாவாசை காலை அதிகாலையில் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபது உலக மக்கள் அனைவரும் நலம் பெறவும், என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்டவர்கள் பூரண நலம் பெறவும், எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் நலம் பெறவும் பிரார்த்தனை செய்கிறேன். இன்று மாலை மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி. இந்த யாகம் தொடர்ந்து இன்று முழுதும் நடைபெற்று கொண்டிருக்கும். மாலை ஆறு மணி அளவில் நடைபெறும் மோட்ச தீபம் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள உங்களது உறவினர், உங்கள் வீட்டில் நண்பர்கள் மற்றவர்கள் இறந்திருந்தால் அது குறித்த தகவல், அவர்கள் மோட்சம் பெற அவர்கள் ஊர், பெயர், வயது விவரங்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிவிக்கவும்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியுடன் யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை புரட்டாசி அமாவாசை சிறப்பு இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியுடன் யாகம் வழிபாடு பிரார்த்தனை. மாலை ஆறு மணிக்கு ஐஎஸ்டி Chennai நேரம் வடபழனி. கொரோனா வைரஸில் பலியானவர்கள் மற்றும் அனைத்து நல்ல ஆன்மாக்கள் மோட்சம் பெற வேண்டி மோட்ச தீபம் ஏற்றுதல் நேரலையாக நமது Siddhar secrets YouTube channel கண்டு மகிழவும் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளவும். அன்புடன் Yogathandam Pon Parthasarathy, nine three eight two six eight nine eight nine four. Sixteen October two thousand twenty Friday evening six P M I S T in Chennai Vadapalani. Purattasi Amavasai special fire puja with two fifty herbals powder. Prayers for all, lighting of Moksha Deepam for all coronavirus victims and all good people's souls to have peace in Siddhar's blessings. Watch live video in YouTube as Siddharssecrets, sixteen twelve twenty evening six P M I S T. Viewers Yogathandam Pon Parthasarathy, nine three eight two six eight nine eight nine four. Please send your prayers request to our WhatsApp nine three eight two six eight nine eight nine four.